அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். கேரளாவில் கொண்டாடப்படும் பாரம்பரிய திருவிழா ஓணம் பண்டிகை. ஜாதி, மத, இன வேறுபாடின்றி அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படும் இந்த பண்டிகை கேரளா மட்டுமின்றி கேரளாவை ஒட்டியுள்ள தமிழக பகுதியிலும் சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கேரளா மன்னன் மகாபலி சக்கரவர்த்தி நினைவாக ஓணம் பண்டிகை நடத்தப்படுகின்றது. அசுர குலத்தில் பிறந்த பிரகலாதனின் வம்சத்தை சேர்ந்தவர் தான் மகாபலி சக்கரவர்த்தி. கேரளாவில் ஆட்சி செய்த மகாபலி மன்னன் நாட்டை சிறப்பாக வழிநடத்தி வந்தார். அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் மக்கள் மீது அளவு கடந்த அன்பும் மகாவிஷ்ணு மீது அதீத பக்தியும் வைத்திருந்தார். இருப்பினும் அசுர குலத்தின் வழக்கமாக தேவர்களை ஒடுக்க எண்ணினார் மகாபலி மன்னன். மகாபலியின் குருவாக இருந்தவர் சுக்கராச்சாரியார். ஒரு முறை குருவின் ஆசி பெற்று மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்தினார் மன்னன். அந்த யாகம் நிறைவு அடைந்தால் இந்திரன் பதவிக்கு ஆபத்து என்று வரும் என்று என்பதால் மகாவிஷ்ணுவிடம் தேவர்கள் போய் முறையிட்டனர். இதையடுத்து விஷ்ணு வாமன, அதாவது குள்ள வடிவ அவதாரம் எடுத்து யாகம் நடந்த இடத்துக்கு சென்றார். யாகம் முடியும் போது யார் என்ன தானம் கேட்டாலும் மறுக்காமல் கொடுக்க வேண்டும் என்பது வழக்கம். மகாபலி மன்னன் நாட்டுக்கு மக்களுக்கு கேட்கும் தானத்தை வழங்கி கொண்டிருந்தார். அப்போது வாமனராக வந்த விஷ்ணு மன்னன் முன் வந்தார். மன்னன் அவரிடம் என்ன தானம் வேண்டும் என்று கேட்டார். வாமனராக குள்ள உருவத்தில் வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பதை அறிந்து கொண்ட சுக்கராச்சாரியார் மகாபலியை தானம் கொடுக்க வேண்டாம் என்று தடுத்தார். ஆனால் மன்னன் யாகம் முடியும் தருவாயில் உள்ளது, எனவே தானம் கொடுப்பதை நிறுத்த வேண்டாம் என்று சுக்கராச்சாரியார் சொன்னதை பெரிதாக எடுத்துக்கொள்ளலை. வாமனரும் அரசே, எனக்கு மூன்று அடி மண் கொடுத்தால் போதும் என்று கூறினார். வாமனரின் குள்ளமான உருவத்தை பார்த்து தங்களுக்கு மூன்று அடி மண் போதுமா என்று சிரித்து கொண்டே கேட்டார் மகாபலி மன்னர். அந்த காலத்தில் தானம் கொடுப்பவர் தானம் பெறுபவர்களுக்கு தனது கையால் நீரை தாரை வார்த்து கொடுப்பது வழக்கம். அதன்படி வாமனர் கேட்ட மூன்று அடி நிலத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்கு கமண்டலத்தில் உள்ள நீரை மகாபலி கொடுக்க முயன்றார். அப்போது சுக்கராச்சாரியர் தனது கண்ணை ஒரு வண்டாக மாற்றி கமண்டலத்தின் வாய்ப்பகுதியை அடைத்தார். ஏன்னாக்கா இந்த தானத்தை தடுக்கிற வகையில் அவர் அடைத்தார். இதனால் கமண்டலத்திலிருந்து நீர் வெளியே வரலை. இதை அறிந்த வாமனர் வந்து தன்னிடம் இருந்த தர்ப்பை புல்லை எடுத்து கமண்டலத்தில் இருந்த வண்டை குத்தினார். இதனால் சுக்கராச்சாரியன் ஒரு கண் குருடானது. அதுக்கு பின்னால் மகாபலி கமண்டலத்தில் இருந்த நீரை எடுத்து வாமனருக்கு கேட்ட மூன்று அடி நிலத்தை தாரை வார்த்து கொடுத்தார். உடனே குள்ளமாக இருந்த வாமனர் தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி பூமிக்கும் வானுக்குமாக உயர்ந்து நின்றார். அதுக்கு பின்னால் தன்னுடைய ஒரு கால் அடியால் பூமியையும் ரெண்டாம் அடியால் வானத்தையும் அளந்தார். மூன்றாம் அடியை வைக்க இடமில்லை. அதனால் மகாபலி மன்னரிடம், மகாபலியே, நான் கேட்ட மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என கேட்டார். உடனே மகாபலி மன்னர் தன்னுடைய தலையில் வையுங்கள் என்றார். அதன்படி வாமனர் தனது மூன்றாவது அடியை மகாபலி மன்னரின் தலையில் வைத்து அவரை பாதாள உலகளுக்கு தள்ளினார்.
அதே சமயம் அகந்தையெல்லாம் போய் மகாபலி விஷ்ணுவிடம் தன்னுடைய மக்களை காண ஆண்டுக்கு ஒரு முறை நான் பூமிக்கு வர அனுமதி வழங்க வேண்டும் என்று பாதாளத்திலிருந்து வேண்டினார். அதன்படி விஷ்ணுவும் வரமளிக்க ஆண்டுக்கு ஒரு முறை திருவோண நாளன்று மகாபலி மன்னன் பூமிக்கு வருவதாக சொல்லப்படுகின்றது. அவர் வருகையை வரவேற்கும் வகையில் தான் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுவதாக ஐதீகம். ஓணம் ஓணம் பண்டிகை ஆவணி மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அந்த பத்து நாட்களும் ஒவ்வொரு வீடுகளும் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு கோலங்கள், புத்தாடைகள், விளையாட்டுக்கள் என மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படும் கேரளாவில். நாமும் ஓணம் பண்டிகை கொண்டாடி மகாவிஷ்ணுவை வணங்கி அவர் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.